அவங்களே காதலிச்சு என்னை வந்து துரத்தி துரத்தி காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போவே சொன்னாங்களே பதினெட்டாம் தேதி நான் உன்னை கொலை பண்ணிடுவேன், தூக்கி போட்டுடுவேன்ட்டு. செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்து என் ஆப்போசிட்லேயே வச்சுட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. அடிச்சிடுவேன், குத்திடுவேன், அப்படியே நறுக்கி விட்டுடுவேன். செகண்ட் ஒய்ஃபு டெய்லி டார்ச்சரு. என்னோடய கிரில்லு திறக்கவே கூடாது, திறந்தாவே வந்து எட்டி உதைக்கிறா. தனியாக இருக்குது, நடுவில் வந்து கதவு மட்டும்தான் இருக்குது, உயிருக்கு ஆபத்து. பூனமல்லியில் வந்து மீடியா போட்டிருந்தாங்க, நாலு மீடியாவும் வந்து ஆஜராகலை. டெய்லி இந்த சண் சண்டை சச்சரவு கூட நான் இருக்க முடியாது. அதனால என்ன நடந்தாலும் இதுக்கு பொறுப்பு நடிகர் saravanan, கூட இருக்கிற செகண்ட் ஒய்ஃபு ஸ்ரீதேவி.
செகண்ட் ஒய்ஃப்
நடிகர் saravanan தனக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாக முதல் மனைவி சூரியஸ்ரீ போலீசில் புகார் அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் திரையுலகில் தொண்ணூறுகளில் கதாநாயகனாக வலம் வந்தவர்தான் நடிகர் saravanan. இவர் நைன்டிஸ் ரசிகர்கள் மட்டுமில்லாமல் டூ கே ரசிகர்கள் மத்தியிலும் பிரபலமாக இருக்கிறார். அதற்கு காரணம் இரண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த பருத்திவீரன் படம்தான். அந்த படத்தில் saravanan நடிகர் கார்த்தி சித்தப்பு என்று அழைத்திருப்பார். இந்த வசனம் மிகவும் பிரபலமானதால் இவர் சித்தப்பா saravanan என்று அழைக்கப்படுகிறார். இந்த நிலையில் தற்போது சித்தப்பா இதெல்லாம் என்னப்பா என்று கேட்கும் அளவுக்கு இவர் மீது இவரின் முதல் மனைவி புகார் அளித்துள்ளார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சூரியஸ்ரீ என்பவரை காதலித்து திருமணம் செய்த இவர் பின் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஸ்ரீதேவி என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். மேலும் இவர்கள் இருவரையும் எதிரெதிர் வீட்டில் குடிவைத்தார். இந்த நிலையில் தற்போது முதல் மனைவி சூரியஸ்ரீ saravanan தன்னை ஒரு காலத்தில் துரத்தி துரத்தி காதலித்ததாகவும் தற்போது வெட்டிருவேன், குத்திருவேன், நறுக்கிருவேன் என கொலை மிரட்டல் விடுப்பதாக போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார்.
என்னோட நேம் சூரியஸ்ரீ. நான் நடிகர் saravanan சார் சித்தப்பா saravanan இருக்கார் இல்லையா, அவங்களோட ஒய்ஃபுங்க. என்னை வந்து அவங்க வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்து என் ஆப்போசிட்லேயே வச்சுட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. என்னை வெளியே வராமல், வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லாதப்போ நான் தான் வந்து ஆதரவு கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்கேன். அது வந்து அவங்க வந்து நன் நினைக்கவே மாட்டேன்றாங்க. இப்போ கூட வந்து எயிட்டீன்த் அன்னைக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணி எனக்கு செருப்பு ஸ்டாண்டு வச்சுக்க கூடாது, இந்த வீடு எனது, உன்னை என்ன பண்ணுற மிர அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் பயங்கரமாக அடிச்சிடுவேன், குத்திடுவேன், அப்படியே நறுக்கி விட்டுடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த செருப்பு ஸ்டாண்ட் அப்படியே உடச்சி தூக்கி கீழே போட்டுட்டு, இது வந்து இதுக்கு முன்னாடியிலேருந்தே பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்குது.
கொலை கொலை மிரட்டல்.
இதெல்லாம் வேணும்னா நான் வந்து இப்போ கொஞ்சமாக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் எல்லாம் ரிலே பண்ணணும்னா நிறையா இருக்குது ரிலே பண்ணுறதுக்கு.
செகண்ட் ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்கள்.
செகண்ட் ஒய்ஃபு டெய்லி டார்ச்சரு. என்னோடய கிரில்லு திறக்கவே கூடாது, திறந்தாவே வந்து எட்டி உதைக்கிறா. ஏன் உனக்கு இது வீடு தேவையா, உனக்கு வந்து இது தேவையா, அது தேவையான்னு அவளை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு. என்ன அவளை யார் அவங்களுக்காக வந்த ஒய்ஃபாக இருந்தால் வச்சுக்க சொல்லுங்கள். எங்க என்னக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னை பயங்கர டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்குது. இது வந்து என்னால் தாங்கிக்க முடியல. நான் வந்து தனியாக இருக்குது, நடுவில் வந்து கதவு மட்டும்தான் இருக்குது, உயிருக்கு ஆபத்து.
தனியாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், உயிர் பயமாக இருக்குங்க.
ஏன்னா எப்போ பார்த்தாலும் கொன்னுடுவேன், வெட்டிடுவேன், உன் தலையில் உடச்சிடுவேன், உன்னை தூக்கி போட்டுடுவேன்னா நான் என்ன சார் பண்ண முடியும்?
உங்களுக்கு எதனா ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
யார் பொறுப்பு, யார் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி நான் அது வேற திட்டுறாங்க, நீ அனாதைன்னு திட்டுறாங்க.
இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்புன்னு கேட்குறாங்க. இந்த கம்பெனி
எங்கள் அக்கா, எங்கள் அண்ணா இவங்க எல்லாம் தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியணும், அதுக்குள்ளே ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது?
இல்லை, இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்க.
இல்லை, உங்களை யாருனா ஏதாவது பண்ணால் யார் பண்ணுவான்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் தனியாக இருக்க தனியாக இருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல,
யார் பண்ணுவா? என் வீட்டுக்காரு ஏன் எத்தாப்புல இருக்கிற என் வீட்டுக்காரர், என் வீட்டுக்காரர் வச்சுருந்தா செ செகண்ட் ஒய்ஃபு
ஒய்ஃப், செகண்ட் ஒய்ஃப்
ஆ என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுறதுக்கும் அவங்கள வந்து தயங்க மாட்டேன்றாங்க. இப்போவே சொன்னாங்களே பதினெட்டாம் தேதி நான் உன்னை கொலை பண்ணிவிடுவேன், தூக்கி போட்டுடுவேன்ட்டு. இதுக்கு மேலே என்ன வேறு என்ன கேட்கணும்? இது எப்பவுமே வர வார்த்தைகள். வீட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு பேர் புகுந்து நானும் வந்து என் ஹஸ்பண்ட் இருந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ இருக்கக்கூடாதான் அவங்களுக்கு இரிட்டேஷன் வருதான். இப்போ என் ஃபோட்டோ அவங்கக்கிட்ட இருந்தால் எனக்கு இரிட்டேஷன் வராதா?
இது வரைக்கும் மூணு சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணி எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல.
மேடம் ஒரே நிமிஷம் மேடம், அதை லாஸ்ட்டாக நீங்கள் பேசுங்க மேடம்.
ம்
மேடம், உங்களுக்கு காதல் திருமணமா எப்படி திருமணம் பண்ணீங்க அவரை?
காதல் திருமணம், அவங்களே காதலிச்சு என்னை வந்து துரத்தி துரத்தி காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ நாள் மேடம் மூணு பேர் கூட வாழ்ந்துட்டு நீங்கள் மூணு பேரும்?
மூணு பேர் கூட நான் வாழலை. நடுவில் பார்ட்டிஷன் இருக்குது, அது ஒரு கதவு மட்டும்.
ஆ
அந்த பக்கம் அவங்க இருக்காங்க, இந்த பக்கம் நான் தனியாக இருக்கேன்.
ஆ இப்போ உங்களை கவனிக்கிறது இல்லையா? உங்கள் இப்போ உணவு சாப்பாடு அதெல்லாம் யார்
ஒன்றும் கண்ணு சாப்பாடு இல்லை, எதுவுமே கிடையாது. இந்த பிரச்சனைகள் வேறு, இதுக்கு வேறு செலவு. நான் எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி, இதுவும் எங்கள் அண்ணா எங்கள் அக்கா எல்லோரும் கடன் வாங்கி கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நான் வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். இதில் வேறு வந்து நீ வந்து அது கட்டலை இது கட்டலைன்னு அது ஒரு பிரச்சனை. ஆனால் வீடு மட்டும் எனது, வீடு மட்டும் எனதுன்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டுக்கும் நான் காசு கொடுத்துருக்கேன், அந்த வீட்டுக்கும் நான் வந்து இது கட்டியிருக்கேன்.
இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
சாப்பாடுங்கெல்லாம் அந்த எங்கள் அண்ணா எல்லாம் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுறாங்க.
உங்கள் கணவர் போடுறது இல்லையா?
சா கொடுக்கறது இல்லை, ஒத்த பைசா கொடுக்கறது இல்லை. ஆயிரத்தி அக்ரிமெண்ட்டு போட்டுட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து ஒரு பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க.
அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தாருல மேம், அது சொல்லுங்கள்.
அந்த பத்து லட்சத்துலவும் அவங்க கடன் அடிச்சுட்டு எல்லாமே போக ஒன்றுமே இல்லை என்கிட்ட. எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் பண்ணலை. கோர்ட்டில் கேஸ் நடக்குது. இது பூந்தமல்லியில் வந்து டைவர்ஸ்க்கு டைவர்ஸ் நோட்டீஸும் அவங்க தான் அனுப்பிச்சிருக்காங்க.
என்ன கேஸ் மேடம் நடக்குது?
நான் மெயின்டெனன்ஸ் போட்டிருக்கேன், இது வரைக்கும் மெயின்டெனன்ஸும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. கோர்ட்டுக்கும் ஆஜராகிறதில்ல.
பூனமல்லியில் வந்து மீடியா போட்டிருந்தாங்க. நாலு மீடியாவும் வந்து ஆஜராகலை.
ஆ.
பூனமல்லி அது ஸ்ரீபெரும்புதூரில் வந்து நான் மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டிருக்கேன். அது வந்து நான் அறுபது தடவை நான் போயிருக்கேன், நாலு தடவை தான் அவங்க வந்திருக்காங்க.
இப்போ உங்களுக்கு என்ன தேவை மேடம் உங்களுக்கு?
எனக்கு முதல்ல ப்ரொடெக்ஷன் வேணும். எனக்கு வந்து
பயமாக இருக்குது சொல்லுங்கள், வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது.
வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது. எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும்.
ஜீவனம்.
எனக்கு ஜீவனாம்சம் வேணும். ஜீவனாம்சம்னா எனக்கு மந்த்லி இல்லை, இவங்கக்கிட்ட மந்த்லி எல்லாம் எனக்கு எனக்கு கிடையாது. ஒன் டைம் செட்டில்மெண்ட் எனக்கு வேணும். என் உயிருக்கு வந்து பயங்கர பிரச்சனையாக இருக்குது. டெய்லி இந்த சண் சண்டை சச்சரவு கூட நான் இருக்க முடியாது. அதனால என்ன நடந்தாலும் இதுக்கு பொறுப்பு நடிகர் saravanan, நான் கூட இருக்கிற செகண்ட் ஒய்ஃபு ஸ்ரீதேவி,
செகண்ட் ஒய்ஃபு ஸ்ரீதேவி.
நீங்கள் எதுவும் நீங்கள் எதுவும்
இவங்க தான். நான் அடித்து சொல்கிறேன், எனக்கு வேறு யாரும் வந்து எனிமீஸ் கிடையாது.
நீங்கள் எதுவும் திரைப்படத்தில் நடிச்சிருக்கீங்களா மேடம்? நீங்கள் எதுவும் நடிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் கஸ்டம்ஸ் கிளியரிங் ஏஜென்ட்டு. சொந்த ஆஃபீஸ் வச்சு நான் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்தது. கஸ்டம்ஸ் கிளியரன்ஸு, ஃப்ரைட் ஃபார்வார்டிங்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷனு
அவருக்கு எப்படி
எல்லாத்தையும் அவருக்கு தான் செலவு பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
மூணுமே பண்ணியிருக்கேன். இந்த கா
அவருக்கு என்னென்ன மாதிரி என்னென்ன மாதிரி உதவி பண்ணிருக்கீங்க மேடம்? அவர் பிரச்சனை இருக்கு.
நான் சம்பாதிச்ச காசு மொத்தமாகவே அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து வீட்டிலையே வந்து துரத்தி விட்டாங்க, எதுவுமே கிடையாதுன்ட்டு. அவங்க ஒன்றும் இல்லாமல் என்கிட்ட வந்து வளர்த்தும் போது எல்லாத்துக்கும் நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க சாப்பாடுலேருந்து, அவங்க வந்து வாடகைக்கு ஆஃபீஸ் வச்சதுலேருந்து, எங்கள் வீட்டு வாடகைலேருந்து எல்லாம் நான் பார்த்ததுனால எனக்கு குழந்தை பற்றி யோசிக்க டைம் இல்லை எனக்கு. நான் என்ன பண்ண முடியும்? இவங்க சம்பாதிச்சு கொடுத்துருந்தா நான் குழந்தை பெற்றிருப்பேன்.
ஓகே,
அதுக்கு போய் இப்போ வந்து என்னை பிரச்சனை பண்ணுறதுல வந்து அர்த்தமே இல்லை. அதனால் அது எது நடந்தாலும் எல்லாத்துக்கும் யாராவது வந்து அடித்தா கூட இவங்க தான்.
சரி, ஓகே மேடம்.
ஏன் எனக்கு வந்து வேறு யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.